ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி முருங்கைக்கீரை பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் ரெக்கார்ட் பண்ணாமல் விட்டுட்டேன், கோச்சிக்காதீங்க. ஒரு மிக்சி ஜாரில் வந்து முருங்கைக்கீரையை வந்து நல்லா அலசி எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதோடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டுட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு மூணையும் நல்லா பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கிரைண்ட் பண்ணிவிட்டு நம்ம எப்போதும் பூரி மாவுக்கு தண்ணி ஊற்றி பிசைவோம்ல, அதுக்கு பதிலாக இந்த பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி அதை நல்லா ஒரு பேட்டராக நல்லா பிணைஞ்சிட்டு பூரி மாவுக்கு எப்படி பிணையுமோ அதே மாதிரி தான் கொஞ்சம் ரவை சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பூரி வந்து ரொம்ப நேரம் அந்த உப்பியே இருக்கும். அதை மாதிரி மாவை பிணைஞ்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம எப்போதும் சப்பாத்தி போடுற மாதிரி நல்லா அதை ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி எண்ணெய் சூடானதும் போட்டு எடுங்க. இப்போ வந்து நமக்கு வந்து முருங்கைக்கீரை பூரி வந்து ரெடி. இந்த மாதிரி பசங்க வந்து நிறைய வந்து சாப்பிட மாட்டாங்க. என்ன முருங்கைக்கீரை இந்த மாதிரி கொடுக்கும்போது கசப்பாக இருக்குது வேணாமாங்க. இந்த மாதிரி பூரியில் சேர்த்து கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். தோசை முள்ளு முருங்கை தோசை அந்த மாதிரி ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். இந்த பூரி இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைட் டிஷ்க்கு எப்போதும் போல் பூரி உருளைக்கிழங்கு மசால் வந்து செய்வோம் இல்லையா, உருளைக்கிழங்கு மசால் அதான் செஞ்சுருக்கோம். ஒரு ஸ்பைசி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்குலாம் போட்டுட்டு கரம் மசாலா, மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு பண்ணிங்கன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பண்ணிங்கன்னா காரமாக இருக்கும். நம்ம இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், பசங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.